தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் தூத்துக்குடி தொகுதி கோவில்பட்டி. வாக்காளர்கள் 2,61,733 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், எல்லா வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிறவர், நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் எங்களிலே கிரியை செய்ய வல்லவர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்காக நாங்கள் இந்த நாளில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே, தேர்தல் பிரச்சாரங்கள் நேர்த்தியான முறையில், பாதுகாப்பான முறையில் ஆண்டவரே ஒவ்வொரு நெறிமுறைகளையும் கை கொண்டு ஆண்டவரே நடைபெறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்களோ ஆண்டவரே அப்பா எந்த சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே பிரதிநிதிகளோ பாதுகாக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே நேர்த்தியான முறையில் பிரச்சாரங்கள் நடைபெறும்படியாய் ஆண்டவரே ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவரே அப்பா கட்சிகளினுடைய கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கப்படும்படியாய் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே உயிரிழப்புகள் பாதிப்புகள் ஆண்டவரே தடை செய்யப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எல்லா குற்றமில்லாத ரத்தம் சிந்த எத்தனிக்கிற சத்ருவினுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, வாக்குப்பதிவு நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நேர்த்தியாய் நடைபெற தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்காக, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக, வாக்குப்பதிவில் பணிபுரிகிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, ஒவ்வொரு வாக்காளர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தாங்கட்டும், ஏந்தட்டும், சுமக்கட்டும், தப்புவிக்கட்டும். நல்ல ஞானமும் நல்ல கிருபையும் நல்ல பலனும் பரத்திலிருந்து உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். அனைத்து தரப்பு மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் உயர்த்தப்படட்டும். ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்கள் ஆண்டவரே ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கொடுக்கப்படட்டும். ஆண்டவரே, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு உம்முடைய கரங்கள் குறுகி போகலப்பா. ஆண்டவரே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் செய்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஊழியக்காரர்கள் உம்முடைய வார்த்தையை முழு தைரியத்துடனும் சொல்லவும் கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். கரத்தில் கொடுக்கிறோம். துதி கன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.